ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பார்கள். விண்ணையும் மண்ணையும் கடலையும் காற்றையும் இரவையும் பகலையும் உடலையும் உயிரையும் பசியையும் ருசியையும் படைத்த தெய்வம் மனிதர்களுக்கு மனதையும் சேர்த்தே படைத்துள்ளது. உடலில் உயிரை தெய்வம் ஏற்றியது, மனதிலே ஆசைகளை நாம் ஏற்றினோம். ஒவ்வொருவரும் நாம் நினைத்தபடி நம்முடைய ஆசைகள் நிறைவேற வேண்டும், இப்படி வளர வேண்டும், இப்படி வாழ வேண்டும் என்றே நினைக்கிறோம். ஆன்மீக அடிப்படையில் வருபவன் என்னைத் தவிர வேறு எதையும் விரும்பியோ வேண்டியோ வருவதில்லை. பயன் கருதி ஏதாவது ஒரு லாபத்தை கருதி வருபவர்களுக்கு அந்த லாபம் இல்லாமல் செய்துவிட்டால் அவர்கள் வருவதை உடனே நிறுத்தி விடுவார்கள் என்பாள் அன்னை. தோல்வி இயலாமையெல்லாம் மனிதனுக்குத் தானே தவிர தெய்வத்திற்கு அல்ல. மனதிற்கு நிம்மதி ஆண்டவன் சந்நிதி என்பார்கள். தெரிந்தவர் ஒருவரை பார்க்க அவரது வீட்டிற்குச் செல்கிறோம். அவரது வீட்டு முன் முகப்பில் நாய் ஒன்று நிற்கிறது. அதை பார்த்ததும் பயந்து நாம் உள்ளே போகாமல் வெளியிலேயே நிற்கிறோம். வீட்டு உரிமையாளர் நாய் கடிக்காது, பயப்படாமல் உள்ளே வாருங்கள் என்கிறார். சற்று தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு உள்ளே நுழைகிறோம். வரும்போது நாயை தடவிக் கொடுத்துவிட்டு வாருங்கள் என்று வீட்டு உரிமையாளர் நம்மிடம் சொல்கிறார். அவர் சொன்ன வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து நாயை தடவிக் கொடுக்கிறோம். அப்போதுதான் தெரிகிறது, அது கல்லால் செய்யப்பட்ட நாயின் சிலை என்பது. வீட்டின் உரிமையாளர் வார்த்தைகள் மீது நாம் நம்பிக்கை வைத்தோம். அங்கே சிறிது கூட நமக்கு துன்பம் இல்லை. உலகின் உரிமையாளர் அம்மாவின் வார்த்தைகள் மீது நாம் நம்பிக்கை வைத்தால் நமக்கு துன்பம் என்பதற்கே இடமில்லை. அம்மாவிடம் வந்த பின்னர் எதை செய்தாலும் அம்மா நமக்கு நல்லதையே செய்யும் என்பதை முழுமையாக புரிந்து கொண்டு நாம் நம்பிக்கை வைத்தால் நம் மனம் முழு அமைதி பெறும். ஓம் சக்தி.